ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அந்த காலத்துல எல்லாம் கடன் வாங்கக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடாது, கோர்ட்டு படி மிதிக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் இன்றளவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க அதை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம செய்யக்கூடாத தவறில் இது மூணுமே அடக்கம்னு சொல்லலாம். இந்த மூணு விஷயங்களும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. இந்த மூணு பிரச்சனைகளுக்கும் போகாமல் இருந்தாலே போதுங்க, நம்முடைய குடும்பம் நிம்மதியாக இருக்கும். இந்த மூணு பிரச்சனை நம்ம வாழ்க்கையில் வராமல் இருக்கணும். அதற்குண்டான வழியை மட்டும் நம்ம செய்யணும். அதற்குண்டான வழியை நம்ம பின்பற்றி வந்தோம் அப்படின்னாலே போதுங்க, நிச்சயமாக நம்ம கடன் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நம்ம வாழலாம். இந்த கடன் பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ரொம்பவே எளிமையான ஒரு வழிபாடு தான் இந்த வழிபாடு. இந்த காலகட்டத்தில் கடன் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்க உண்மையாகவே சொர்க்கத்தில் வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது கோடீஸ்வர வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். கோடீஸ்வரர்கள் அப்படின்னா அவங்க கையில் பணம் காசு இருந்தால் தான் அவங்க கோடீஸ்வரர்கள் அப்படி கிடையாது. யார் ஒருத்தர் நிம்மதியாக ஒரு கடன் இல்லாமல், ஒரு ரூபா கூட கடன் இல்லாமல் அவங்க வாழ்க்கையை ஒரு மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டுருக்காங்களோ அவங்க நிச்சயமாக கோடீஸ்வரர்கள் தான். அன்னன்னைக்கு அவங்க சம்பாதிச்சு சாப்பிட்டாலும் சரிங்க, அவங்க தான் மிகப்பெரிய அளவில் செல்வந்தர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போது நம்ம இந்த கடன் இருந்துட்டுனாலே ஒருத்தர் வாழ்க்கையில் அவங்க படக்கூடிய கஷ்டம், அவமானம் அதெல்லாம் சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு இந்த கடனால் நம்ம சிக்கி தவிக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இப்படி ரொம்ப தொடர் கஷ்டத்தில் இருக்கிறவங்க நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டு வாங்க, நிச்சயமாக உங்கள் ஆயுசுக்கும் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். இதை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது 9 வாரத்திலேயே அதோட பலனை நீங்கள் கண்கூடாக உணரலாம். செவ்வாய்க்கிழமை காலை 6லேருந்து 7 மணிக்குள்ளே நீங்கள் ஃபஸ்ட்டு தலை குளிச்சிடணும். முருகப்பெருமானை நீங்கள் எழுந்திருக்கும் போதே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் எழுந்திருக்கீங்க அப்படின்னாலே ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுந்துருங்க. இல்லை முருகா அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுந்துருங்க. முருகா முருகான்னு எந்த அளவுக்கு நீங்கள் சொல்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் உங்களை விட்டு போகுது அப்படிங்கிறது அர்த்தம். முருகான்னு சொல்லி எழுந்துருங்க. காலையில் 6 to 7 செவ்வாய் ஓரை, அந்த நேரத்தில் நீங்கள் தலைக்கு குளிக்கணும். நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு போடுங்க. ஒரே ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை நீங்கள் குளிக்கிற தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு, இந்த உப்பு மாதிரி என்னுடைய கடனும் கரைந்து போகணும், என் கஷ்டங்கள் கரைந்து போகணும் அப்படின்னு மனசார நீங்கள் முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க. அந்த தண்ணீரில் நீங்கள் தலைக்கு குளிங்க. முருகப்பெருமானை மனசார வேண்டிக்கிட்டே நீங்கள் இதை செய்து பாருங்கள். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் இதை செய்யறத மறக்கவே கூடாது. இதை செஞ்சுக்கிட்டு வாங்க. இதை செஞ்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை வேண்டி நீங்கள் குளிச்சுட்டே உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க, முருகப்பெருமானையும் வேண்டிக்கோங்க. குளித்து முடித்ததுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யணும். ரெண்டு கையையும் கூப்பி நீங்கள் கும்பிட்டாலே போதும். குலதெய்வத்துக்குன்னு ஒரு தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து கூட நீங்கள் கும்பிடலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வந்து vetrilai deepam ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே போல் thuvaramparuppu deepam நல்ல வேலை கிடைக்க, கடன் தீர, வீடு சொந்த வீடு கிடைக்கிறதுக்கு அனைத்துக்குமே thuvaramparuppu deepam வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக இருக்குது. thuvaramparuppu தீபமோடு நீங்கள் ஏற்றலாம். ஒரு பித்தளை தாம்பாளம் எடுத்துக்கோங்க, இல்லை செம்பு தாம்பாளம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பை பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டுலாம் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றுங்க. நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூ கிடைச்சதுனாக்கா செவ்வரளி பூ வைங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் செம்பருத்தி பூ கூட வைக்கலாம். வேல் இருந்தது அப்படின்னாக்கா வேல் வழிபாடு செய்யுங்க, வேல்மாறல் படிங்க. வேல்மாறலில் முழுவதும் படிக்க முடியலைனாலும் ஒரு 4 லைன் கடன் தீரத்துக்காக இருக்குங்க. அந்த ஒரு வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதையுமே நீங்கள் பாருங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வேல்மாறல் பாராயணம் செய்யுங்க. வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகைலாம் வேலுக்கு அபிஷேகம் பண்ண மட்டும் மறக்காதீங்க. நிறைய அபிஷேக பொருள் போட்டு நீங்கள் பண்ணலைன்னா கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக பால் அபிஷேகம் வேலுக்கு பண்ணிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக அதில் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறத உங்கள் கண் கூட உணரலாம். அப்படி இது எதுவும் உங்களால் செய்ய முடியலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த கல்லுப்பில் குளிச்சுட்டு நீங்கள் நேராக குலதெய்வ, அதாவது உங்கள் பூஜை அறையில் வந்து குலதெய்வத்தை 2 கையை கூப்பி நல்லா வணங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் எப்பொழுதும் போல் உங்கள் வேலையை பாருங்கள். இந்த செவ்வாய்க்கிழமையில் மதியானம் 1:15 கரெக்டாக அந்த 1:15க்கு 1:15 அதுலேருந்து ஒரு 1:30க்குள்ளார இந்த டைமை வந்து நீங்கள் என்றைக்குமே செவ்வாய்க்கிழமையில மறக்கவே மறக்காதீங்க. இந்த நேரத்தில் உங்கள் கையால் ஒரு பொடி கொள்ளாது நீங்கள் தானம் செய்யணும். குதிரை பக்கத்தில் இருக்குனாக்கா நீங்கள் அதுக்கு கொள்ளு வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் பறவைகளுக்கு கூட நீங்கள் இரையாக இந்த கொள்ளை போடலாம். உங்களால் முடிந்தாக்கா பக்கத்தில் ஏதாவது ஆசிரமம் இருந்தால் கூட நீங்கள் அவங்களுக்கு இந்த கொள்ளை வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். தானமாக அதை வந்து அவங்க சுண்டல் செஞ்சு சாப்பிட பயன்படுத்திப்பாங்க. இந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம். இப்படி செவ்வாய்க்கிழமையில் குளிகை நேரமும் செவ்வாய் ஓரையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். 1:15லேருந்து 1:30க்குள்ளே இந்த தானத்தை கொடுக்கும் பொழுது இதோட பலன்கிறது அபரிவிதமாக இருக்கும். ஏன்னா இந்த கடனுக்கு நம்ம வாழ்க்கையில் கடனை கொடுக்கக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா அது கேது. கேது பகவானுக்குரிய தானியம் கொள்ளு. இந்த கொள்ளை நம்ம தானம் செய்யும் பொழுது நமக்கு மிகப்பெரிய அளவில் பலன்கள் கிடைப்பதை நம்ம கண்கூடாக உணரலாம். நம்பிக்கை இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையில இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் இந்த கொள்ளை வாங்கி கொடுக்கறத நீங்கள் எப்பொழுதுமே வச்சுக்கோங்க.
அந்த கல்லுப்பில் நீங்கள் குளியல் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கொள்ளு வந்து 1:15லேருந்து 1:30 மதியானம் நீங்கள் வந்து உங்களால் முடியலைனாலும் ஒரே ஒரு பிடி அளவாவது வாங்கி நீங்கள் பறவைகளுக்கு தானம் கொடுக்கணும். கொள்ளு வந்து சின்ன சின்ன பாக்கெட் கூட இப்போ 10 ரூபா 20 ரூபாயில வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்குதுங்க. ரொம்ப முடியாதவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். முடியும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. ரொம்ப முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க கூட ஒரு பாக்கெட் அந்த கொள்ளு வாங்கி நீங்கள் இரையாக போடுங்க. இந்த கரெக்டாக இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நிச்சயமாக மீண்டும் மீண்டும் நீங்கள் கடன் வாங்காமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். வாங்கிய கடனை சீக்கிரமாகவே நீங்கள் திருப்பி அடைப்பீங்க. இதை நீங்கள் தொடர்ந்து 9 வாரம் செய்யும் பொழுது இதோட நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்கள் கண்கூட உணர்வீங்க. இதை தொடர்ந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் இதை அப்படியே செஞ்சுக்கிட்டே வாங்க. இதை எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ உங்கள் ஆயுசுக்கும் உங்களுக்கு கடன்கிறது வராது. அதே போல் வேல்மாறல் பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக அதோட பலன் வந்து அபரிவிதமாக இருக்கும். முடிந்தால் நீங்கள் 9 வாரமும், 9 வாரம் இல்லை, செவ்வாய்க்கிழமை தோறும் vetrilai deepam அல்லது துவரைம்பருப்பு தீபம் நீங்கள் ஏற்றிட்டு வரலாம். அந்த தீபம் ஏற்றின துவரம்பருப்பை அடுத்த நாள் எடுத்து நீங்கள் பறவைகளுக்கு தானமாக போடலாம். துவரம்பருப்பை வந்து நீங்கள் இப்போ உங்களால் முடிந்ததுன்னா செவ்வாய்க்கிழமையில் துவரம்பருப்பு நீங்கள் தானம் செய்யுங்க. யாராவது இல்லாத ஏழைகளுக்கு தானம் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமைனாலே துவரம்பருப்பு போட்டு சாம்பார் வைங்க. நீங்கள் வைக்கக்கூடிய குழம்பு வந்து துவரம்பருப்பில் நீங்கள் வைக்கலாம். அதே போல் மாலை நேரத்தில் துவரம்பருப்பை பாயசம் மாதிரி செஞ்சு கூட நீங்கள் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் முருகனை வேண்டிட்டு அங்கே வர பக்தர்களுக்கும் உங்களுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் உங்களால் முடியும் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். செவ்வாய்க்கிழமையில் இதை செய்யும் பொழுது இதோட பலன் அபரிவிதமாக இருக்கும். வாழ்க்கையில் கடனே இல்லாமல் நான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயம் இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். முருகப்பெருமானை முழு மனதோட நீங்கள் வணங்கிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட வெற்றியை முருகப்பெருமான் கொடுப்பாங்க. எதையுமே முழு நம்பிக்கையோடு செய்யணும். இது எல்லாத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய முதல் விஷயம்னா கடினமாக உழைக்கணும். நம்ம உழைப்போடு சேர்த்து இது போன்ற ஆன்மீக வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு வர வேண்டியது கண்டிப்பாக நமக்கு வரும். வீண் விரயமாகாமல் நம்முடைய பணமானது நம்ம நல்ல தேவைக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முருகப்பெருமானின் அருளால் எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையிலே செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, ஆரோக்கியம் நிலைத்திருக்கட்டும். நன்றி.